புதுச்சேரி சொக்கநாதன்பேட்டையை சேர்ந்தவர்தான் ரமேஷ், வயது 51. இவர் கூட்டுறவு வங்கியில் உதவியாளராக பணிபுரிந்து வருகிறார். இவருடைய மனைவியின் பெயர்தான் தேவி. இவர் வீட்டின் கீழே மளிகை கடை வைத்து நடத்தி வருகிறார். இவர்களுக்கு கிருஷ்ணசூர்யா வயது 18 மற்றும் ஹரண்யா தேவி என 2 மகள்கள் உள்ளனர். மூத்த மகளான கிருஷ்ணசூர்யா தனியார் கல்லூரியில் BA BEd முதலாம் ஆண்டு படித்து வருகிறார். அவர் தன்னுடைய வீட்டில் தன்னுடைய பெற்றோர்களிடம் தனக்கு கல்லூரி செல்ல விருப்பமில்லை எனவும், தொடர்ந்து தனக்கு ரெக்கார்டு எழுதும் வேலை கொடுக்கப்படுகிறது எனவும், என்னால் எழுத முடியவில்லை எனவும் வேறு ஒரு கோர்ஸில் என்னை சேர்த்து விடும்படி வீட்டில் கூறி வந்திருக்கிறார். ஆனால் பெற்றோர்களோ கொஞ்சம் நாள் பொறுத்துக்கொள், சீக்கிரமாகவே உன்னை வேறு ஒரு கோர்ஸில் சேர்த்து விடுகிறேன் என கூறியிருக்கிறார்கள். நேற்று முன்தினம் வீட்டின் முதல் மாடியில் கல்லூரியில் கொடுக்கப்பட்ட ரெக்கார்டு வேலைகளை கிருஷ்ணசூர்யா செய்து கொண்டு இருந்தார். நீண்ட நேரமாகியும் அவர் கீழே வராததால் சந்தேகமடைந்த அவருடைய பெற்றோர்கள் மேலே சென்று பார்த்தபோது அரைக்கதவு பூட்டப்பட்டிருந்தது. பலமுறை தட்டி பார்த்தும் அரைக்கதவு திறக்கப்படாததால் வேறு வழியின்றி அந்த கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்தனர். அப்போது கிருஷ்ணசூர்யா அறையிலிருந்த மின் விசிறியில் தூக்கில் தொங்கியபடி இருந்தார். உடனே அதிர்ச்சியடைந்த ரமேஷ் தன்னுடைய மகளை மீட்டு உடனடியாக கதிர்காமம் அரசு மருத்துவமனைக்கு கொண்டு சென்றார். அங்கு பரிசோதனை செய்த மருத்துவர்கள் அவர் ஏற்கனவே இறந்துவிட்டதாக தெரிவித்துள்ளனர். இதை கேட்ட ரமேஷ் மருத்துவமனையில் கதறி துடித்தார். இதையடுத்து அவரது உடலானது பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வைக்கப்பட்டது. இது குறித்து மேட்டுப்பாளையம் காவல் நிலையத்தில் தந்தையான ரமேஷும் புகார் அளித்திருந்தார். அதன் பேரில் போலீசாரும் வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தி வருகின்றனர். இதற்கிடையில் கிருஷ்ணசூர்யாவின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் நேற்று மாணவியின் உடலை வாங்க மறுத்து ரெட்டியார்பாளையத்தில் உள்ள அவர் படித்த தனியார் கல்லூரிக்கு சென்று திடீரென முற்றுகையிட்டனர். அப்போது சம்பந்தப்பட்ட ஆசிரியர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர்கள் வலியுறுத்தினார்கள். தகவல் அறிந்து சம்பவ இடத்துக்கு சென்ற ரெட்டியார்பாளையம் எஸ்ஐ ஆன கலையரசன் தலைமையிலான போலீசார் மாணவியின் உறவினர்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். அப்போது தங்களது பகுதியான கோரிமேடு காவல் நிலையத்தில் முற்றுகையிட்டால் உரிய விசாரணை நடத்தி நடவடிக்கை எடுப்பார்கள் என அறிவுறுத்தினார்கள். இதையடுத்து